மக்கா, நம்ம இவ்வளோ பெரிய மலையில் இருக்கிறோம். நம்ம இங்கே கொண்டு வந்து கொன்னை கம்பு நாட்டி நம்ம நல்ல மிளகு படத்தி விட்டுருந்தோம். அந்த கொன்னை கம்புக்கு நிலைமையை பாருங்கள். இது ஏதோ காட்டு மிருகம் வந்து இதோட தொலியெல்லாம் கடித்து சாப்பிட்ருக்கு. தெரியுதா உங்களுக்கு? அது என்ன மிருகம்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சுனா நீங்கள் கண்டிப்பாக என்கிட்ட சொல்லுங்கள். அதை அவாய்ட் பண்ணுறது ஏதாவது உண்டுன்னா, ஐயோ my God, ஏதோ காட்டு மிருகம் தான் கேட்டிங்களா? இதில் ஒரு இங்கே பாருங்கள், நம்மளோட சக்க மரம், சக்க மரத்தோட கொண்டையெல்லாம் கடித்து சாப்பிட்ருக்கு. தெரியுதா உங்களுக்கு? நறுக்கு நறுக்குன்னு அழகாக இருந்திருக்கும் சாப்பிட்றதுக்கு. சரி, ஓகே, கடவுள் செஞ்சுட்டார் நம்மளை. தெரியுதா உங்களுக்கு? அதோட கொண்டையை கடித்து சாப்பிட்ருக்கு. தெரியுதா? இதையும் சாப்பிட்ருக்கு. அதுக்கு பசி இனி என்ன செய்யாது? இங்கே பார்த்தீங்கன்னா காட்டு கோழியோட ரெக்கைகள் கிடக்கு. கோழிகள் சாப்பிட்ட மாதிரி இல்லை, இதுதான் மிருகம் தான் சாப்பிட்ருக்கு கண்டிப்பாக. ஏன்னா இந்த ஒரு கொன்னை கம்பாக இருந்தால் கூட நம்ம சம்மதிக்கலாம், வேறு என்னதோ சம்பவிச்சிருக்குன்னு. கீழந்தே சாப்பிட்ருக்கு பாருங்க. தெரியுதா? கண்டிப்பாக நம்ம கரண்ட் முள் வேலி அமைத்தே ஆகணும். அதனால இப்படி தான். இங்கே பாருங்கள், இந்த கொன்னை கம்புலேயும் மேலே இருக்க தொலி எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கு. தெரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்க மக்கா. இந்த காட்டு விலங்கை எப்படி வரவிடாமல் தடுக்கிறது இந்த ஏரியாக்குள்ளே? இங்கே ஃபுல்லாக புல்லாக கிடக்கு பாருங்க. கீழே எல்லாம் தெளித்து போட்டிருக்காங்க நம்ம ஒர்க்கர்ஸு. நான் லொக்கேஷன் பார்க்க தான் வந்தேன் இங்கே. அப்படியே சரி வந்தேன். அப்போ தான் அந்த சம்பவத்தை நான் பார்த்தேன். பார்த்தீங்களா, குருமிளகு காய்ச்சி கிடக்கு பார்த்தீங்களா? கொஞ்சம் சின்ன சின்ன தாராக தான் இருக்குது. இது ஃபுல்லாக விளையணும். சரி மக்கா, அப்போ பார்ப்போம். இது என்ன மிருகம்னு சொல்லிட்டு தெரிஞ்சுனா கண்டிப்பாக சொல்லுங்கள். சரியா? இங்கெல்லாம் கமுகு வச்சு விட்ருந்தோம். இதெல்லாம் வந்து காடு ஏறி கவர் பண்ணியிருக்கு. அதனால் இதை கண்டிப்பாக எடுத்து விடுறதுக்கு ஆள் வேலைக்கு விடணும். இல்லைன்னா கஷ்டம், அதெல்லாம் பிழைக்காது. சரி மக்கா, அப்போ பார்ப்போம். டாட்டா, பாய் பாய்.